அதாவது வில்லுப்பாட்டு படித்து ரொம்ப நாள் ஆனதுனால இந்த மெட்டுக்களெல்லாம் இன்னொரு தடவை நான் யோசிச்சு பார்க்கறதுக்கு நல்ல சந்தர்ப்பம். பழைய இந்த தொந்தனத்தம்ங்கிறது இருக்குல்ல, இப்போ அதை எப்படி சுருக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், மேலே ஏற்றி படிக்காமல் தொந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே. சுப்பாராம கூட அதை தான் படிப்பார். அதே தான் சினிமாவில் சொல்லியிருக்காங்க, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு இந்த மட்டும் தான். இப்போ வில்லுப்பாட்டுலேருந்து எந்த மெட்டு எப்போ மெட்டு யார் எடுத்துகிட்டு போனாலும் யாரும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அது கிராமத்து மெட்டு தான், அது யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதில் நான் வந்து குறுகிய காலத்தில் பழகிட்டேன் அப்படின்னு சொன்னால், அது நான் ஒரு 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 கதைக்கு உண்டான ஒரு கதை தானே சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம பல கதைகள் நம்மளாக தயார் பண்ணிக்கணும். அதில் அந்த அந்த மட்டுக்கள் ஒரு குறிப்பிட்ட மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பாரு. நான் அடுத்து வர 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 என்னன்னு கேட்டிங்கன்னா, பல இடங்களுக்கு நம்ம போய் செஞ்சு இன்னும் பல கலைஞர்கள்லாம் பார்த்து இது பண்ணும் நம்ம பார்க்கும்போது புது புது மெட்டுகளாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம மெட்டுகளுக்கு வந்து இங்கே பஞ்சமே கிடையாது. எல்லா மெட்டுக்களும் ஒரே பாணியாக இருக்காது. இந்த தெற்கு பகுதியில் படிக்கக்கூடிய கலைஞர்கள் பூராமே கொஞ்சம் இழுவையாக கொண்டு போவாங்க. வசந்தத்தின் வகையறியீரோ வரும் அந்த இயல்பறியீரோ தனனன தனனானன்னை தன்னான தனனானன்னை தனனன தனனானே கொஞ்சம் இழுவையாக அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இதை கொஞ்சம் வெட்டி சுருக்கி இந்த மெட்டுகளை வந்து பின்னாடி பயன்படுத்தினாங்க. ஆனால் தெற்கு பகுதியில் இன்னும் இந்த இந்த இது மாதிரியான பாட்டு தான் சமீபத்தில் படிக்கக்கூடிய அந்த இப்போ புதுசாக படிக்கக்கூடிய பெண் குழந்தைகள் பூராமே கூட இந்த மட்டும் தான் படிக்கிறாங்க. இவங்க இன்னும் இந்த நவீனத்துக்கு வரல. இந்த நவீனத்தில் என்னென்னு இதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் இப்போ ஆனால் அவங்களுக்கு இன்னும் அந்த பழைய தான் அந்த உடுக்கை, அந்த குடம், அந்த கட்டை அடிக்கிறது, அந்த ஜால்ரா, இவ்வளோதான். இந்த நவீனத்துக்கு வந்தப்பறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ ஹார்மோனியம், தபேலா இதெல்லாம் வந்தது. நவீனத்துக்கு அது நல்லாயிருக்கு, இந்த மட்டுக்கு அதான் நல்லாயிருக்கும். ஆனால் இதுவும் வில்லுப்பாட்டு தான், வில்லுப்பாட்டிலே நவீனப்படுத்தினது. இதை ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க, சோகத்துக்கு, சந்தோஷத்துக்கு. எனக்கெல்லாம் முத முத அவர் சொல்லிக் கொடுக்கும்போது முகாரி சொல்லி கொடுத்தாரு. முகாரி பாடல் எல்லாருக்கும் தெரியும், என்னென்ன மாதிரி எத்தனையோ எத்தனையோ இதில் சினிமா பாட்டில் கூட இருக்குது. மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளாம் அப்படின்னு சொல்லி பாகப்பிரிவினையில் சிவாஜி கணேசன் பாட்டு படிப்பார். அது முகாரி. அதே முகாரியை வில்லுப்பாட்டில் தசரதன் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அதுக்கு அவர் பாட்டு படிக்கிறார். ஆலயமும் கட்டி வைத்தேன், அன்னதானம் செய்து வந்தேன், சத்திரமும் கட்டி வைத்தேன், தானதர்மம் செய்து வந்தேன், வந்தவர்கள் தாகம் தீர்க்க நான் வந்தவர்கள் தாகம் தீர்க்க வைத்தேன் நான் தண்ணீர் பந்தல். என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, இப்பிறப்பில் பிள்ளை இல்லை. இப்படி இப்படி சொல்லி கொடுப்பார். இந்த முகாரியை வந்து இந்த கிராமிய மெட்டுக்கு தகுந்த மாதிரியெல்லாம், இது கிராமிய மெட்டுங்கிறதுனால இது வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாதது இல்லை. இசையில் வந்து மிகவும் ஒழுக்கம் உள்ளது. இதை வந்து கிராமியத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிடுவாங்க. அதே மாதிரி அந்த சீதையை ராமரை இந்த கல்யாண நேரத்தில் அலங்கரிக்கிறத சொல்லி கொடுப்பார். பாவை சீதை உடுத்தும் பாவாடை பல பல கலராம், பூக்கள் விதவிதம் மலராம், பூக்கள் விதவிதம் மலராம், அந்த பாவுக்கு ஒன்பட்டு உடுக்கு பூச்சினுள் பல வண்ணமான கலர்கள் பூச்சென்று, பாவை சீதை உடுத்தும் பாவாடை பல பல கலராம், பூக்கள் விதவிதம் மலரா. அதாவது கிராமத்தில் பெண்களை அலங்காரம் பண்ணால், பெண் அலங்காரங்கிறது ரொம்ப முக்கியமான கிராமத்தில் பெண்ணை அலங்கரித்து வர்றது அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ப்ரோக்ராமாக வந்து பார்ப்பாங்க. பெண் வருது பெண் வருது அப்படின்னு சொல்லி. அதான் அந்த கிராமத்தில் என்ன மாதிரியெல்லாம் படித்தா கிராம மக்கள் விரும்பி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு போட்டிருப்பார். அதே மாதிரி ராமருக்கு சொல்லும்போது தங்கமுத்து சரப்பளியாம் ஜரிகை வெள்ளவட்டாம் அவர் இடையில் பச்சைப்பட்டாம் அங்கு மங்கப்பாதைக்கமும் மதுர கண்டிகை ஏலம்பூரத்தினம் இழைத்த மோதிரம் தங்கமுத்து சரப்பளியாம் ஜரிகை வெள்ளவட்டாம் அவர் இடையில் பச்சைப்பட்டாம் அப்படின்னு அப்படிவார். இப்போ இந்த ராகங்கள் இந்த இவருக்கு இந்த ஆசிரியருக்கு இந்த ராகம் தெரியும். ஆனால் இதே இதை வந்து இன்னொரு ஆசிரியரும் போடுவாரான்னா போட மாட்டார். அவர் வேறு மாதிரி போடுவார். அந்த அலங்காரங்கள், அந்த பாட்டு அதெல்லாம் வேறு விதமாக இருக்கும். எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாருங்கிறத வேணா கரெக்டாக நான் ஒரு இடத்துல படிக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது சுந்தரபாண்டியத்தேவர் பாட்டு மெட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க ஒரு இடத்துல தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களும் இதை தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் படிக்கும்போது அதை பார்க்க வந்தவங்க, இது சுந்தரபாண்டியத்தேவர் போட்டு மெட்டு, இது மீனாட்சி போட்டு, மீனாட்சின்னு ஒருத்தர் இருக்கார், மீனாட்சி போட்டு மெட்டு, இது பூவலிங்கம் போட்டு மெட்டு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெட்டு வச்சுருக்காங்க. அந்த எல்லாமே வில்லுப்பாட்டு மெட்டு தான். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போடுவாங்க. சில பேர் குறிஞ்சி, புன்னவராவளி எல்லாத்துக்கும் இந்த சோகம் போடுவாங்க. அதே மாதிரி இந்த அகலி இதில் வந்து ஒரு தினுசாக ஒரு இது போட்டார் அவர், பிச்சைக்குட்டி. இந்த எங்களுக்கு போட்டதெல்லாம் இவர் குறிஞ்சியில் போட்டு கொடுத்தாரு, எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி குறிஞ்சியில் போட்டு கொடுத்தாரு. ஆனால் பிச்சைக்குட்டி பாடும்போது எப்படி படிப்பாருன்னா, அது அது என்ன மெட்டுன்றதே இல்லை. அவர் அவ்வளோ ஒரு அலங்காரமாக அந்த பாட்டு போடுவார். இன்றைக்கி வரைக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது. சாபம் போட்டார், நீ வந்து கல்லா போ, நீ எப்படி வந்து இந்த ஒருத்தன் இந்திரன் வந்து இன்னொருத்தன் வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கான், அவன் மாட்டான்னு தெரியாமல் நீ எப்படி அவனுக்கு நீ இணங்குன அப்படின்னு சொல்லி கௌதம ரிஷி சாபம் போட்டுறாரு. சாபம் போட்டோன்னு இவ ஐயோ நான் இந்த மாதிரி தூக்கம் கலக்கமாக இருந்ததுனால நான் நீங்கள் தான் நினச்சேன், உங்கள் போர்வையில் அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அழுவா. அதே அவர் போட்டிருப்பார். அள்ளி மலர்கொடியாள் அள்ளி மலர்கொடியாள் அகலிகை பெண்கொடியாள் அகலிகை பெண்கொடியாள் அல்லி மலர் கொடியாள் அகலிகை பெண்கொடியாள் ஆறாத துயரம் கொண்டு பெண்மணியால் கண்மணியால் அவர் அடிபணிந்து தெண்டனிட்டார் அப்படின்னு அவ்வளவு அது அந்த மெட்டு மாறாமல் அது புதுசாகவும் வேறு எதுலேயும் இருந்து அது வராமல் இது இந்த மெட்டு இதிலிருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லி அவ்வளவு திறமைசாலிகள்லாம் இந்த பாடலை புனைவதில் இந்த வில்லுப்பாட்டில் இருந்திருக்காங்க. ரெண்டாவது, அவங்க வேற எங்கே தான் இருந்து எடுத்தால் அந்த அந்த எங்கேருந்து எடுத்தாங்கங்கிறத போட்டுருவாங்க. இது இங்கேருந்து இந்த எடுத்தது இந்த மெட்டை, இது தாங்க போடுறதாக சொல்லிக்கிடவே மாட்டாங்க. சொக்கலால்னு ஒரு மெட்டு போடுவாங்க. அது இந்த சொக்கலால் பிடிக்க மணிக்காரங்க முன்னாடி குறவன் குறத்தி ஆட்டம், இல்லைன்னா சினிமா போடுவாங்க, இல்லைன்னா குறவன் குறத்தி ஆட்டம் போடுவாங்க. அப்போது அவங்க குறவன் குறத்தி ஆட்டம் அந்த ஊரில் போடுறாங்க. அதை பிச்சை கூட்டி உட்காந்து கேட்குறாரு. அதை அந்த மெட்டு அவருக்கு பிடிச்சி போச்சு. அதை உடனே கையில் பிடிச்சிட்டார். கையில் பிடிச்சி மறுநாள் அந்த மெட்டை வந்து மேடையில் பயன்படுத்துகிறாரு. அதுக்கு பேர் சொக்கலால்னு வைடா அப்படின்ட்டார். ஏன்னா அங்கே சொக்கலால் கம்பெனிக்காரன்ட்டு அவர் எடுத்ததுனால சொக்கலால்னு வை, தான் பேருன்னு அவர் போட்டுக்கல. ரெண்டாவது, இவர் புதுசாக கண்டுபிடிச்சது பூரா என்ன பண்ணுவார் அப்படின்னா, பூவலிங்கம்னு ஒரு மெட்டு வைப்பார். ஏன்னா பூவலிங்கம் வந்து குடம் வாசிக்கிறவர். மீனாட்சின்னு ஒரு மெட்டு வைப்பார். மீனாட்சி உடுக்கடிக்கிறவர். மாரிமுத்துன்னு ஒரு மெட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த குழுவில் இருக்கிற பேரை இவர் கண்டுபிடிச்சாச்சுன்னா அந்த பேரை அதுக்கு வை அப்படிம்பார். அது மாதிரி இந்த சொக்கலாலுங்கிறது அவங்ககிட்ட கண்டுபிடிச்சதுனால இவர் வந்து தான் மெட்டுன்னு போட்டுக்கிறதுக்கு இவர் தயார் இல்லை. ஏன்னா அவர் கரெக்டாக இருப்பார். தன்னே தன்னா தானே தன்னா தன்ன தன்னை தானே தன்னை தான சித்திரநல்ல கூடங்கெல்லாம் செம்பொன்மணி மாடங்கெல்லாம் வச்சிரத்தினால் எழுதி வைத்திருக்கும் மளிகையாம். சித்திரநல்ல கூடங்கெல்லாம் செம்பொன்மணி மாடங்களாம் வச்சிரத்தினால் எழுதி வைத்திருக்கும் மளிகையாம். வந்தவர்கள் தாகம் தீர்க்க தாகம் தீர்க்க வைத்த தண்ணீர் அகழிகளாம் அகழிகளாம்னு அந்த மெட்டுக்கு அந்த பேர் வச்சுருவார். இப்படி வில்லுப்பாட்டு மெட்டு ஆயிரக்கணக்கில் புதுசு புதுசாக புதுசு புதுசாக அது அந்த கலைஞருடைய அந்த முன்பாட்டு பாடக்கூடிய கலைஞருடைய திறமைக்கு தகுந்தவாறு போட்டு மெட்டே போடாமல் ஒவ்வொரு இடத்துலையும் புதுசு புதுசாக புதுசு புதுசாக இந்த மெட்டுக்காகத்தான் ஜனங்கள் ஏங்குவாங்களே ஒழிய கதை ராமாயணமும் மகாபாரதமும் முத்துப்பட்டன் கதையும் கண்ணகி கதையும் யாருக்கும் தெரியாமல் இருக்குது. எல்லாருக்கும் கதை தெரியும். கதை ஏன் வந்து கதை தெரிஞ்சாலும் எதுக்கு உட்காந்து கேட்குறாங்கன்னா அந்த மெட்டு, அந்த இசை, அந்த சுவை, அதுக்காக தான் உட்காந்துருக்காங்க. ஆகவே இது இந்த இந்த பாணிங்கிறது பொதுமக்களை அவ்வளவு கவர்ந்த பாணி. உட்காந்து எந்திரிச்சு போகாத அளவுக்கு, இப்போ எப்படி டிவியில் உட்காந்துட்டு எந்திரிச்சு போக மாட்டாங்களோ அதே மாதிரி அந்த நேரத்தில் ஒரு ஊரே உட்காந்து அந்த நல்ல நாள் என்ன நிகழ்ச்சி அப்படின்னா பொங்கல் அப்படின்னா ஒரு வரி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வில்லுப்பாட்டை மனசில் வச்சு தான் வரி வைப்பாங்க. இந்த வில்லுப்பாட்டை கூப்பிட்டு வரணும், அதுக்கு அவர் எவ்வளோ காப்பார் அங்கே வச்சு தான் வரி வைப்பாங்க. அந்த வில்லுப்பாட்டு ஒரு நாளில் ரெண்டு நாளில் விராட பருவமெல்லாம் வந்து அதை பாடினால் ஊருக்குள்ளே மழை பெய்யும் அப்படின்னு நம்பி விராட பருவம் வைப்பாங்க. கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மழை இல்லை விராடபுரம் வச்சுருந்தான் அந்த வருஷம் அப்படின்னு சொல்லி விராடபுரம் வைப்பாங்க. இப்படி மெட்டுக்களால் நிறைந்த ஒரு கலை தான் இந்த கலை. இதை பற்றி சொல்லிட்டு போனால் ஒவ்வொரு பாத்திர ஒவ்வொரு காட்சியிலையும் ஒவ்வொரு விதமான மெட்டுக்களை சொல்லி அந்த காட்சியை மனசில் படியும்படியாக அந்த மெட்டுக்கள் இருக்கும். அதான் முக்கியமான விஷயம். அந்த காட்சியை சொல்லும்போது அந்த காட்சி வேறு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மெட்டை கொஞ்சம் துள்ளல் மெட்டாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த காட்சி மனசில் நிற்காது. இப்போ கண்ணகியை பற்றி சோகமாக படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சோகமான அந்த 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 மெட்டை படித்தா தான் ஜனங்கள் வந்து அதை உள்வாங்கி உட்காந்துருப்பாங்க. அதுக்கு வேறு மெட்டு மாற்றி போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது விமர்சனமே மறுநாள் வேறு மாதிரி இருக்கும். அது இந்த மெட்டுக்கே உண்டான தனிப்பெரும் சிறப்பு. கண்ணகி நீ கலங்கிட வேண்டாம், காலம் நமக்கு கை கொடுக்கும், தன்னே நானே தானே நன்னா தானே நன்னே தானன்னா தன்னே தானே தானே நானே நானா நன்னா தன்னனே நானா நன்னே தானன்னா. இது சிவக்கொழுந்து தங்கையாவுடைய மட்டும். அவர் அந்த கண்ணகியை மதுரையை கூப்பிட்டு போகும்போது கோவலன் படிக்கிறதாக அந்த அந்த வார்த்தைகள் எனக்கு ஞாபகம் இல்லை. அது அவரும் அவரே கிரியேட் பண்ணுறவர் தான். வேறு எந்த பாட்டு மட்டும் பார்த்தும் அவர் படிக்க மாட்டார், அவராக எழுதுறது தான். அதனால் அவர் மெட்டு விசித்திரமாக இருக்கும். வில்லு மெட்டு தான். மற்ற வில்லுப்பாட்டு நூற்றுக்கணக்கான குழுவினர்கள் இருக்காங்க, அதை எல்லாரையும் விட கொஞ்சம் வித்தியாசமாக படிக்கிறவர் சிவக்கொழுந்து தங்கையா. அவர் ராக வழிகள் நல்லா தெரிஞ்சவர். அவர் முதல்ல சங்கீதம் தான் படிச்சுட்டு இருந்தார். பாகவதர் தான் பேர் அவருக்கு. பாகவதர் தங்கையான்னு தான் சொல்லுவாங்க. பின்னாடி அதுக்கு பெரிய வரவேற்பு இல்லாதனால அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அதனால் இது வில்லுப்பாட்டுக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் குரல் வந்து கிட்டத்தட்ட சீர்காழி கோவிந்தராஜன் மாதிரியான நல்ல நல்ல உருளை தொண்டை, நல்ல நடுக்க தொண்டை, அது மாதிரியே இருக்கும். அதனால் அவர் அது மட்டும் அவர் மெட்டுக்கெல்லாமே புதுசாக இருக்கும்.
ஒவ்வொரு மெட்டும் வந்து நான் ஏற்கனவே நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, இந்த மெட்டை சேர்ந்ததாக இருக்காது. ஆனால் வில்லுப்பாட்டு தான், அது சினிமா மெட்டுன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த சாகரத்துக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா, வில்லுப்பாட்டுங்கிறதுக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா அதுக்குன்னு புதுசு புதுசான யுக்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது வில்லுப்பாட்டுக்குன்னு சொல்லி அந்த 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 பாதையில் நுழைஞ்சாச்சு அப்படின்னு சொன்னால், எப்படி நீங்கள் விமானம் போகும்போது மேலே போயாச்சுன்னா அது வெளியில் தான் பறக்குது விமானம். ஆனால் அங்கே அந்த அது அது அதுக்கு ஒரு ரோடு தெரியும், அதுக்கு அந்த விமானத்துக்கு இந்த இதுதான் ரோடு அது அப்படின்னு சொல்லி அந்த ஃபேஸில் வச்சுருக்காங்கல்ல விமானிகள். அதே மாதிரி வில்லுப்பாட்டுக்கு அவங்க இதை கையில் எடுத்தாச்சு அப்படின்னு சொன்னால் புதுசு புதுசாக உருவாக்குனாலுமே அது சினிமா பாட்டு பக்கம் போகாமல் தெளிவாக புதுசு புதுசாக உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அதற்கு புதுசாக ஆள் வரலேங்கிறத ஒரு கவலை தானே ஒழிய, உள்ளே இறங்கியாச்சுன்னா இது ஒரு சாகரத்தில் மூழ்கின மாதிரி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சிவக்குளம் தங்கையா சோகப்பாட்டெல்லாம் அவ்வளோ அருமையாக ஹரிச்சந்திரராமாயண காண்டம் படித்தாருன்னா அது அவர் படித்தா தான் ஹரிச்சந்திரராமாயண காண்டம். ஆமாம், அழ வச்சிருவார். கடை எந்திரிச்சு போகிற வரைக்கும் ஆளுகளை அழ வச்சிருவார். அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஞானி வில்லுப்பாட்டில் அவர். அவர் துவக்கம் அவருடைய தொந்தரம் அது அவர் ராக வழியில் படிப்பார். தாளக்கட்டு பண்ணுவாங்க. அப்படி தாளக்கட்டு பண்ணும்போது அதில் ஹம்மிங்கை கொண்டு வந்தவர் சிவகுலம் தங்கையா. தம் தா தம் தா தம் தக தம் தக தம் தக தம் தக தம் தக தம் தக தம் தம் தா தம் தா தம் தா தம் தக தக ஜோன தாக்க தக்க ஜோன தாக்க கஜ ஜோன தாக்க இந்த தாள வரிசை போகும்போது அந்த 7 சுரங்கள் ஒரு நாள் போதுமா? அவ்வளோ 7 சுரங்கள் வருது இல்லை, 7 சுரங்கள் வருது. அந்த ஆரம்பிப்பார் அவர். அதில் ஆரம்பித்து மேசால் போய் முடித்தார் அந்த அந்த இதை. அதே மாதிரி இவர் அந்த சாவில் ஆரம்பித்து அந்த தம்தா கடைசியில் கொண்டு போய் அந்த தாளம் முடிக்கிற வரைக்கும் அந்த ஹம்மிங் அழகாக கொண்டு போய் மோகனத்தில் பாடி முடிப்பார். அது எந்த வில்லுப்பாட்டுக்காரனும் அவரை பின்பற்ற முடியலை. ஏன்னா அவர் ராகவழி தெரிஞ்சவர். அதனால் அதை அவர் பண்ணல. அந்த தாளக்கட்டுக்கு தகுந்த மாதிரியான மோகனத்தை உருவாக்கி அந்த வரிசையில் அவர் வந்தார். இப்படி நிறைய சாதனைகள் பண்ணி அதுக்கப்புறம் இன்றைக்கு ஒரு தொய்வு நிலையில் இருக்குது. அந்த ராகவழியெல்லாம் மறந்து போகும் போலுக்கு எல்லாருக்கும். நானே இப்போ அந்த பேட்டியில் தான் கொஞ்சம் நினச்சி நினச்சி பார்த்து சொல்ல வேண்டியிருக்கு. ரொம்ப நன்றி இந்த பேட்டிக்கு.